அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற கிதாபின் பெயர் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்துன் நாசிக் என்பதாகும். கிதாபில் நாம் பா வியாபாரம் சம்பந்தப்பட்ட பாடத்தை இப்பொழுது நாம் படித்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹினுடைய அருளால் பாடம் இருநூத்தி ஆறாவது பாடமாக இந்த பாடத்தினுடைய தலைப்பாக பாபு ஷரிகத்தி. ஷரிக்கத்துனா ஒரு வியாபாரத்தில் ஒரு நாலஞ்சு பேர் கூட்டாக ஆகுதல் என்பதை பற்றியுள்ள ஒரு பிரிவு இது. அது எப்படி கூட்டாகுதல், அதனுடைய விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இப்பொழுது நாம் இந்த பாடத்தினுடைய முன் சுருக்கத்தில் நாம் பார்ப்போம். அல்லாஹுடைய அல்லாஹு தஆலா நம்முடைய கல்வி பயணத்தை இலகுவாக ஆக்குவானாக. எல்லா விதத்திலும் நல்ல விளங்கி அதன் பிரகாரம் இம்மையிலும் மறுமையிலும் அமல் செய்வதற்கும் நீதி இந்த உலகத்திலே தலைக்கப்பட வேண்டும், தலை தோங்க வேண்டும், மனிதாபிமானம் பரவலாக ஆக்கப்பட வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் நாம் படிப்போம். வியாபாரத்தை அல்லாஹிற்காக வேண்டி நாம் செய்வோம். அல்லாஹ் சொல்லித்தந்த வல விதத்தில் நாம் செய்வோம். இப்பொழுது நாம் பார்க்கவிருப்பது பாபு ஷரிகத்தி, கூட்டாக ஆகுதல். அஷ் அஷரிகத்து லொகத்தன். இப்போ ஷரிக்கா என்றால் கூட்டாக வியாபாரம் செய்வது என்றால் லொகத்தன் லோ டிக்ஷனரி அடிப்படையில் அல் இஹ்திலாத்து பி அக்தீன் அவ் பி கைரி அக்தீன், வியாபாரம் ஒப்பந்தம் என்ற அடிப்படையிலேயோ அல்லது ஒப்பந்தம் இல்லாத என்ற ஒப்பந்தம் இல்லாமல் வியாபார ஒப்பந்தம் இல்லாமலோ ஒரு வியாபாரத்தில் என்ன செய்கிறது, கூட்டாக சேர்ந்து வியாபாரம் செய்வது. அக்கது அந்த வியாபாரத்தில் எல்லாரும் ஒரு ஒப்பந்தமோ அல்லது ஒப்பந்தம் இல்லை என்ற அந்த ரீதியில் ஒப்பந்தத்துடனோ அல்லது ஒப்பந்தம் இல்லாமலோ ஒரு வியாபாரத்தில் ஒரு வேலையில் எல்லோரும் சேர்ந்து கூட்டாக வேர்ந்து சேர்ந்து வேலை செஞ்சு அது அதில் வரக்கூடிய லாபத்தை என்ன செய்கிறதுனா பங்கு வச்சுக்கிறது. இது ஒரு விதமான லோகத்தில். இப்போ ஷரஅன், இதுதான் டிக்ஷனரியுடைய அர்த்தம் ஷிர்கத்துங்கிறது. பொதுவாக எல்லா மதத்தினருக்கும் இன்று அது செய்கிறாங்க. மொத்தமாக சேர்ந்து செஞ்சு, உதாரணமாக இந்த கேட்டரிங் நடத்துகிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு பத்து பேர் செஞ்சு அஞ்சு பேர் செஞ்சு பெரிய பெரிய ஆர்டர் எடுக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து மொத்தமாக ஆக்கி அதில் வரக்கூடிய லாபத்தை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். அது ஒரு பிசினஸாக செய்கிறாங்க. ஷரஅன், ஷரீஅத்தில் என்ன, நம்ம எப்போதுமே ஷரியத்தை பார்க்குறோம். முஸ்லீம் அல்லாஹு தஆலா ஷரீஅத்தில் தான் எல்லாமே வைத்திருக்கிறான். இந்த ஷரீஅத்தில் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல அர்த்தத்தை பார்க்குறோம். ஷரியத்தை சுபூத்துல் ஹக்கி ஃபீ ஷைஇன் வாஹிதின், ஒரே விஷயத்தில் ஒரு உரிமையை நிலைநிறுத்துவது லிஇஸ்னைனி, ஒரே செய்யல. உதாரணமாக வியாபாரமோ தொழிலிலோ ஒரு உரிமையை நிலைநிறுத்துவது லிஇஸ்னைனி, இரண்டு பேருக்காக அந்த உரிமை இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தில் பங்கு சேர்ந்து அதை செய்யுதல். வியாபாரம் செஞ்சாலும் சரி, ஒரு தொழிலில் ரெண்டு பேரும் செஞ்சு ஒரு வீட்டை கான்ட்ராக்ட் எடுத்து என்ன செய்கிறாங்க, இப்போ நவீனமான காலத்தில் என்ன செய்ய வயரிங் பண்ணுறாங்க, அது மாதிரி பிளம்பிங் பண்ணுறாங்க. அப்போ கான்ட்ராக்ட் வேலை எடுத்து செய்கிறாங்க, இவ்வளோ கூலி அப்படின்னு சொல்லி பேசி செய்கிறாங்க. ரெண்டு பேரும் அதில் இணைஞ்சிருவாங்க. ஃபஅக்ஸர அல்லது அதை விட அதிகமான நபர்கள் அலா ஜிஹத்தி ஷுயூஇ பரவல் என்ற அடிப்படையில், லா அலா ஜிஹத்தி தயீனி குறிப்பாக்குதல் என்ற அடிப்படையில் இல்லை. பொதுவாக யார் அந்த நேரத்தில் கிடைக்கிறார்களோ கூட்டு சேர்ந்து மொத்தமாக சேர்ந்து, உதாரணமாக மீன் கடலில் போய் மீன் வாங்கிட்டு வருவாங்க, மொத்தமாக மொத்தமாக சேர்ந்து வியாபாரம் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள லாபத்தை பங்கு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்வதற்கு பெயர் தான் ஷரியத்தில் வல் அஸ் கூட்டாக வியாபாரம் செய்யுதல். வல் அஸ்லு ஃபீஹா இந்த வியாபாரத்திலே கூட்டு என்பதில் அடிப்படை என்ன? கௌலுஹு சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ்வுடைய இந்த சொல் சூரத்து நிசால பன்னெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஹும் ஃபஹும் ஷுரகா ஃபி சுலுசி. அல்லாஹ் வராசத் சம்பந்தப்பட்ட ஆயத்தில் யூசிக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லிதக்கரி மிஸ்லு ஹவ்வில் உன்சையன். அல்லாஹ் வராசத் சம்பந்தப்பட்ட ஆயத்தில் ரெண்டு ஆயத்து மூணு ஆயத்து வராசத் சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகிறான். மூணு நாலோ நினைவு தெரிஞ்சு, அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதில் ஒரு பிரபலமான வசனம் என்னன்னா யூசிக்குமுல்லா. அதில் சொல்கிறான், அவர்கள் ஷுரகா உ பங்காக கூட்டாளியாக ஆகுவார்கள், ஃபிஸ்ஸுலுசி மூன்றில் ஒரு பங்கிலே அப்படிங்கிறான். அப்போ சொத்துக்கு வராசத் சொத்துக்கும் எப்படி கூட்டாகுகிறார்கள் கூட்டாக, அது மாதிரி வியாபாரத்தில் மற்ற விஷயங்களில் கூட்டு சேர்றதுக்கு இதுதான் அடையாளம். ஷுரக்காங்கிற இந்த வார்த்தையை வச்சுதான் ஷரிகத் அப்படிங்கிற இந்த வார்த்தையை முஃபக்கிஹீன்கள் யூஸ் அதை புழங்குகிறார்கள், இஸ்திஅமால் செய்கிறார்கள். இப்போ இந்த ஷரிக்கத் உடைய அடிப்படை ஆயத்து இதுதான். இப்போ பிரபலியமான ஹதீஸ் இருக்குது. என்ன ஹதீஸ் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய ஹதீ அல்லாஹ் தஆலா சொல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க. ஹதீஸ் அபி தாவூத், அபு தாவூத் ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய ஹதீஸ் இருக்குது. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றதா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வதாக சொல்கிறார்கள். யகூலுல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்லு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அன தாலிசு ஷரீகைனி, கூட்டாக வியாபாரம் செய்யக்கூடிய ரெண்டு வியாபாரிகளுக்கு மத்தியிலே நான் மூணாவதாக இருக்கிறேன். மாலம் யகுன் அஹதுஹுமா சாஹிபஹு, அவர்களில் ஒருவர் தன்னுடைய மற்ற தோழருக்கு மோசடி செய்யாமல் இருக்கும் காலம் எல்லாம். ஃபைதா கானஹு, ஒருவர் மற்றவருக்கு மோசடி செய்துவிட்டால் கரஜ்து மின் பைனிஹிமா, ரெண்டு கூட்டாளிகளுக்கு மத்தியிலிருந்து நான் வெளியேறி விடுகிறேன் என்று இந்த ஹதீஸ் பிரபலமான இந்த ஹதீஸ். அப்போ இதிலிருந்து தெரிகிறது என்னவென்றால், பொதுவாக வியாபாரத்தில் தொழில் துறைகளில் கூட்டாக சேர்ந்து வேலை செய்வது.
ஏன்னா இதுவெல்லாம் இன்று நடக்குது. வீட்டுக்கு வீட்டு வீ- வீடை என்ன செய்கிறாங்க, இடம் இடம் இடத்துல என்ன செய்கிறாங்க, கூட்டு ஷேர் பண்ணி பத்து லட்சம் பத்து லட்சம் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஷேர் பண்ணி போடுறாங்க முதல்ல முதலீடு. பிறகு அதிலேருந்து வரக்கூடிய லாபத்தை என்ன செய்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் இது கூடும் இந்த வியாபாரம். இந்த மாதிரி வியாபாரத்தை அலசுறாங்க ஆசிரியர் ரஹிமஹுல்லா முஃபக்கிஹ் அவங்க. என்ன நம்ம ஹதீஸையும் சொல்லிட்டோம். இந்த மாதிரி வியாபாரங்கள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த அன்வா ஷரிக்கத்தி அல் அல் அர்பாத்து, அதாவது இந்த கூட்டாக வியாபாரம் செய்யக்கூடிய இந்த வகைகள் இருக்குது. அல் அர்பாத்து நான்கு. அல் வாஹித் முதல்ல என்ன, ஷரிக்கத்துல் ஐனான், ஐனான்கிற ஒரு வியாபாரம். ரெண்டு பேரும் சேர்ந்து, அது ரெண்டு பேர்கள் அதிகமாக சேர்ந்து வியாபாரம் செய்கிறது. ஏன்னா அதில் வந்து வக்காலத்து இருக்கும், பொறுப்பு. இவர் இதுக்கு பொறுப்பாக இருப்பார், அவர் அந்த அவருக்குண்டான அந்த பகுதி எல்லாரும் அவர் ஒரு பொறுப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் யார் எவ்வளோ ஒரு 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 பெ- ஒரு பெரிய இது என்ன சொல்கிறது, ஒரு பூமி அது வந்து ஒரு ஏக்கர் இருக்குதுன்னு வைங்க. அந்த ஏக்கரில் ஆயிரம் சதுர அடி விற்று கொடுத்தா இவ்வளோ கூ- இவ்வளோ இது இருக்குது, பெனாஃபிட், இது பணம் அதில் லாபம் இருக்குது. நீங்கள் எவ்வளோ விற்று கொடுக்குறீங்களோ அவ்வளோ கமிஷன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி மொத்தமாக சேர்ந்து, அல்லது நம்ம மொத்தமாக அவங்க பணத்தை போட்டு எவ்வளோ விற்குதோ அதில் நம்ம என்னத்துக்கலாம், மொத்தமாக நம்ம பணத்தை லாபத்தை பங்கிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இடத்துல வியாபாரம் செய்கிறது கூட்டாக ஆகுது இந்த மாதிரி. ஏன்னா அது விளக்கம் போய் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே வந்து நான் ஒன்றும் ஷிர்கத்துல் ஐனான், ஏன்னா விளக்கத்தை பாடத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னொன்று ஷிர்கத்துல் முஃபாவலா, அதுனா என்ன, ரெண்டு. மூணாவது ஷிர்கத்துல் அபுதான், அபுதானுனா என்ன. நாலாவது ஷிர்கத்துல் ஆமால், சாரி மூணாவது ஷிர்கத்துல் அபுதான், ஷிர்கத்துல் ஆமால், ரெண்டுமே மூணு இந்த மூணில் வரும். நாலாவது ஷிர்கத்துல் உஜூஹ். இந்த நாலு விஷயங்களை, நாலு விதமான கூட்டான கூட்டு வியாபாரத்தை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். எது இதில் கூடும், எதில் கூடாது. இனான் கூடுங்கிறாங்க, மற்ற இது என்னங்கிறத பாடத்திற்குள் சென்று நாம் பார்க்கலாம். முஃபாவதத்து, அது மாதிரி ஷிர்கத்துல் அபுதான், ஷிர்கத்துல் உஜூஹு, இதெல்லாம் கூடுமா கூடாது என்பதை பற்றி பாடத்திற்குள் சென்று நாம் அதை விரிவாக நாம் பார்க்கலாம். அதல்லாமல் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கூட்டு என்பது சரியாக ஆகும் அப்படின்னா யாருக்கு வரவு செலவு வைப்பது கூடுமோ, ஜாயிஸ் ஆகுமோ, அப்படிப்பட்ட ஒவ்வொருவருடைய புறத்திலிருந்தும் இந்த கூட்டாக வியாபாரம் செய்வது கூடும். சரி, தசிஹு மின் குல்லி ஜாயிசி தசர்ருஃபி, கொடுக்கல் வாங்குதல், வியாபாரம் செய்தல், இது மாதிரி யாருக்கு அது கூடுமோ ஜாயிஸாக ஆகும் அப்படிப்பட்ட ஒருவர்களுடைய ஜாயிஸாகாத வகையினர்களை முன்னாடி சொல்லிக்கிட்டே வரோம். சன்னீஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி முன்னாடி சொன்னார், பாபுல் வமானில் சொன்னார், அது மாதிரி பாபுல் ஹஜர்ல சொன்னார், பாபுல் ஹவாலா சொன்னார், பாபுல் தஃப்லீஸில் சொன்னார். எல்லா பாடத்திலும் அதை சொல்லிக்கிட்டே வர்றார்.
இந்த வியாபாரம் இருக்குத, இந்த கூட்டான வியாபாரம் ஒஹிய அன்வான் பல வகை, அது என்னென்ன வகைங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இந்த வகையை பற்றி தான் ஆசிரியர் அவர்கள் பாடத்திற்கு உள்ளேயும் பேசுகிறார்கள். எனவே முன் சுருக்கமாக இதை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிட்டேன். இப்பொழுது பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இருநூத்தி ஆறாவது பாடத்தை படிப்பதற்கு முன்பதாக இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நமது ரகீப் கல்வி அறக்கட்டளையினுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் செய்து பணம் அனு பணம் அனுப்பும் வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நன்மை உதவி செய்யும் எண்ணம் படைத்தவர்கள் தாராளமாக இந்த நன்மையான காரியத்தில் பங்கெடுத்து உதவி செய்யுங்கள் எங்களது ரகீப் அல் கட்டளைக்கு. அல்லாஹு தஆலா உங்களுடைய வியாபாரத்திலும் தொழில்துறைகளிலும் எல்லா விதத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தான சந்தோஷமான வாழ்வை தந்தருள்வானாக. உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்பட்ட துன்பங்கள் துயரத்திலிருந்தும் எதிரிகளிடமிருந்து உங்களுடைய வியாபாரத்தை அல்லாஹ் பாதுகாத்திடுவானாக. நோயற்ற வாழ்வையும் குறையற்ற செல்வத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது நாம் பாடத்திற்கு சென்று விரிவாக இந்த பாடத்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வினுடைய அருளால் இதுவரை இருநூத்தி ஐந்து பாடங்களை படிக்கின்ற தௌஃபீக்கினையும் அதை கேட்கின்ற தௌஃபீக்கினையும் அல்லாஹ் நமக்கு நல்கியிருக்கின்றான். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல் செல்வோம். இருநூத்தி ஆறாவது பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இருநூத்தி ஐம்பதாவது இருநூத்தி ஐந்தாவது பாடத்தில் இருநூத்தி ஐந்தாவது அந்த பாடத்தில் சில பகுதிகள் இருக்கின்றன, அதை நாம் பார்ப்போம். இருநூத்தி ஐந்தாவது பாடத்தில் நம்ம பாடத்தினுடைய தலைப்பாக என்ன, அதாவது பொறுப்பாக கஃபாலத், பொறுப்பாகுதல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். இந்த கஃபாலத்துடைய விஷயமா பாடத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? லமான், லமான்னா பொறுப்பாகுதல், கஃபாலத் அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம். ஒரு வியாபாரத்தில் ஒரு கடன்காரருக்கு அல்லது மற்றவங்களுக்கு இயலாதவர்களுக்கு பொறுப்புதாரியாக ஆகுதல், அதை நம்ம அது பாடத்தில் விரைவாக ஆசிரியர்கள் சொல்லிக்கொண்டே வர்றாங்க. அதாவது லமான், இவர் வந்து பொறுப்பெடுக்குதல், உங்களுடைய கடனை நான் அடைக்கிறேன், உங்களால் அடைக்க முடியல நான் கொடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி பொறுப்பாக பொறுப்பெடுக்குதல். இதை பற்றி நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். அதில் சென்ற பாடங்கள் இரநூத்தி ஐந்தாவது பாடத்தில் இந்தல் அஜலி வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ இரநூத்தி ஆறாவது பாடத்தில் கொஞ்சம் மீதி, இதிலிருந்து இது வரைக்கும் கொஞ்சம் மீதி இருக்குது. அதை நாம் கண்டு கண்டு விட்டு இரநூத்தி ஆறாவது பாடத்திற்குள் செல்வோம். அதாவது பாபு ஷரிகத்தி அப்படிங்கிற அந்த பாடத்திற்குள் இப்போ வாங்க பார்க்கலாம். ஒயினின் கதா ஹபருஹு, இப்போ அந்த கடனை வாங்கியவருடைய செய்தி முடிந்து விட்டால், அதாவது தெரியாமல் இருந்தால், துண்டித்து விட்டால், கடனை யார் வாங்கினாரோ அவர் சம்பந்தப்பட்ட செய்திகள் எதுவுமே வரல, அதாவது துண்டித்து விட்டால், அவர் இருக்கிறாரா ஊரில், இல்லை இறந்து போயிட்டாரா, அல்லது வேற ஊருக்கு போய்கிட்டாரா என்ற செய்தி எதுவுமே வராமல் முடிந்து விட்டால், லம் யுதாலபு பிஹி, அந்த அவருக்கு கடனாளிக்கு யார் பொறுப்பாக ஆனாரோ அந்த லாமீன் இடத்துல அந்த கஃபாலத் வாங்கி கஃபாலத்து பொறுப்பு கஃபாலத் உடையவரிடத்தில் தேடப்பட மாட்டாது அவருடைய கடனை. கடன் கொடுத்தவரால், கடன் யார் கொடுத்தாரோ அவரால் என்ன செய்ய முடியாது, தேட முடியாது. அதாவது முலாமின் லஹு, மதுமூன் லஹுன்னு சொன்னோம்ல, மதுமூன் லஹு, கடன் கொடுத்தவர் அவர் தேடக்கூடாது. ஹத்தா யஅரிஃப மக்கானஹு, ஆ பொறுப்பெடுத்தவர் அந்த அவருக்கு லாமீனாக இருக்கக்கூடியவர் அவர் அந்த கடனாளியினுடைய இடத்தை அறியும் வரை என்ன செய்யக்கூடாது, அவரிடத்துல கடனை தேடக்கூடாது. அது மாதிரி ஒயும் ஹலுன், இன்னும் அவர் அவருக்கு அவகாசம் வழங்கப்படும். அந்த லாமீனுக்கு பொறுப்பு எடுத்தார், அவருக்கு அவகாசம் வழங்கப்படும். முத்தத்த திஹாபி வல் அவுதி, அந்த கடனை வாங்கியவருடைய அந்த செய்தியை பற்றி அவருடைய ஊருக்கு சென்று, வல் அவுதி இன்னும் திஹாபனா அந்த கடன் வாங்கியவருடைய ஊருக்கு சென்று அவரை பார்த்து, வல் அவுதி இன்னும் அந்த ஊரிலிருந்து திரும்பி வரக்கூடிய அந்த காலம் அவகாசம், கால அவகாசத்தை அந்த லாமின் பொறுப்புதாரிக்கு அந்த கால அவகாசத்தை என்ன செய்யப்படும், தா கால அவகாசம் அளவிற்கு அவகாசம் வழங்கப்படும். இமுகலுனா அவகாசம் வழங்கப்படும். அதுவரை அதுவரை என்ன செய்யப்பட மாட்டாது, பொறுப்பு எடுத்தவருக்கு பொறு பொறுப்பெடுத்தவரிடத்துல கடன் கொடு கடன் கொடுத்தவர் என்ன செய்யக்கூடாது, கடனை தேடக்கூடாது. கொஞ்சம் மோ கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும் அவருக்கு. ஃபைல்லம் யுஹ்திருஹு, அந்த லாமின் அந்த கடனாளியை கடன் வாங்கியவரை அந்த கடன் கேட்கக்கூடியவரிடத்தில் ஹாதிராக விட்டால், ஹாதிராக்கா விட்டால், அவருடைய முன்னில் அவர் கொண்டு வராவிட்டால், ஹுபிச, இந்த லாமின் கடன் இந்த கடன் வாங்கினவருக்கு சார்பாக பொறுப்பெடுத்தாரே அந்த லாமின் அவரை தடுத்து நிறு நிறுத்தப்படும். அவர் பிடிச்சி வச்சிருவார் அந்த கடன் கொடுத்தவர். வலா தல்ஸமுஹு கராமத்து மா அலைஹி, அந்த கடன் வாங்கியவரின் மீது எந்த ஒரு கடன் பணம் கொடுக்க வேண்டி இருக்குது, இந்த கராமத்தெல்லாம் இந்த பொறுப்பெடுத்தவருக்கு அவசியமாக ஆகாது. ஒ இன்மாத்தல் மக்ஃபூலு, அதாவது அந்த கடன் வாங்கியவர், மக்ஃபூல்னா யாருங்க, பொறுப்பு கடன் விஷயத்தில் பொறுப்பு பொறுப்பு ஆக்கப்பட்டார அதாவது கடன் வாங்கியவர், இவர் ஒஃபாத்தாகிவிட்டால் சகதத்தி சகதத்தில் கஃபாலத்து, யார் கஃபாலத் பொறுப்பை எடுத்துக்கொண்டாரோ அவர் அந்த கடனை இவருடைய இவர் சார்பாக கடனை கொடுக்கணுங்கிறது விழுந்து விடும். இவர் சார்பாக பொறுப்பெடுத்தார, இவர் சார்பாக இவர் பொறுப்பு எடுத்தாரே, அதாவது கடன் வாங்கியவர் சார்பாக பரிதாபப்பட்டு அப்போ அந்த கடனை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடியே என்ன செஞ்ச ஒஃபாத் ஆயிட்டார். இப்போ அவர் சார்பாக பொறுப்பெடுத்தவர் அவருடைய கடனை நிறைவேற்றுதல் என்பது, அந்த பொறுப்பெடுத்துதல் என்பது விழுந்து விடுனா அதற்கு சார்பாக கடன் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. லாக்கின் என்றாலும் இன் தூலிப அவரிடத்துல அந்த பொறுப்பு பொறுப்பெடுத்தார அவரிடத்துல தேடப்பட்டால் பி ஹவாரிஹி அவரை முன்னால் வந்து நிறுத்துங்கள், அவரை கொண்டு ஆஜராக்குங்கள், அவரை அந்த கடனாளியை கடன் வாங்கியவரை எனக்கு முன்னாடி கொஞ்சம் எனக்கு முன்னாடி கொண்டு நிறுத்துங்கள் என்பதை கொண்டு தேடப்பட்டால் அந்த பொறுப்புதாரி இடத்துல கடனுக்கு பொறுப்பு பொறுப்பு எடுத்துக்கொண்டாரே அந்த வாமின், இந்த வாமின் இடத்திலே கடன் கொடுத்தவரால் தேடப்பட்டால், அதாவது கடன் கொடுத்தவர் சொல்கிறாரு அவரை கொண்டு வாங்க அவருடைய ஜனாசா நான் பார்க்கணுங்கிறாரு. கபல தஃபனி அவருடைய ஜனாசாவை அடப் தஃபன் செய்வதற்கு குழி தோண்டி அடக் அடக் அடக்குவதற்கு முன்பதாக, ஏன்னா குழி தோண்டி புதைத்து மண்ணோடு மண் புதைப்பதற்கு முன்பதாக அவர் கேட்டார் என்று சொன்னால் அது அவருக்கு சாத்தியப்பட்டார். ஒன்றும் ஜனாசாவை கொண்டு வருவார், அல்லது இவர் ஜனா ஜனாசா பா அவருடைய ஜனாசா பார்க்கறதுக்கு என்ன செய்வார், இவர் என்ன செய்வார், கூட்டு போவார். இப்போ சாட்சியாக ஆக்க வேண்டும் என்பதற்காக ஐனிஹி அவருடைய ஜனாசாவின் மீது ஜாசியாக அவருடைய ஐன் ஜனாசா இறந்து கிடக்கிறவருடைய ஐன் ஜனாசாவின் மீது அவர் சாட்சியாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி கடனை கடன் கொடுத்தவர் சாட்சியாக ஆகணும், அப்போதானே நம்புவார், அப்போதானே கடனை தள்ளுபடி விடுவார் என்பதற்காக தேடப்பட்டால் அம் கனகு தாலிக்க அந்த ஜனாசா ஜனாசாவை ஆஜராக்குதல் என்பது அவருக்கு சாத்தியப்பட்டார், அந்த செயலை செய்வதற்கு அது அவருக்கு சாத்தியப்பட்டால்னா ஜனாசாவை கொண்டு வருதல் அவருக்கு ஜாசி அந்த பொறுப்புதாரிக்கு வாமீனுக்கு சாத்தியப்பட்டால் அது அதுக்கு தகுதி அதற்கு சாத்தியமாக அது அவருக்கு சாத்தியப்பட்டால் சாத்தியமாக ஆனால் லசிமஹு இப்போ ஜனாஸ் அந்த ஜனாசாவாக ஆன அந்த மையத்தை கொண்டு வருதல் அவருக்கு அவசியமாக ஆகும் சாத்தியப்பட்டால், அல்லது அந்த ஜனாசா வீட்டுக்கு இவரை கூட்டு போவார். இந்த ரெண்டு முறைகளை தான் அது சரியாக ரெண்டு கருத்து தான் இதில் இந்த க இந்த இந்த பாட இந்த இபாரத்துக்கு தோதுவாக ஆகும். எனவே நாம் எதை கேட்டோமோ இது விஷயத்தில் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நாம் இந்த பொறுப்பெடுத்தவருடைய விஷயத்திலே நாம் எந்தெந்த செய்திகளெல்லாம் முசன்னிஃப் அவர்கள் பாடத்தில் சொன்னார்களோ அதன் பிரகாரம் வாழ்க்கையிலே நம்முடைய அந்த சூழலை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். கஷ்டப்படக்கூடியவருக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய உணவு தேவைக்காக வேண்டி, அன்றாட தேவைக்கு, சொந்த பந்தங்கள், அது மாதிரி சொந்த பந்தங்கள் யா யாராவது கடனாளியாக இருந்தால் கடனை அடைக்க முடியலன்னா அவருக்கு என்ன செய்யணும், பொறுப்புதாரியாக ஆகும். அது மாதிரி மருத்துவ செலவுக்கு அவரிடத்துல பணம் இல்லை, ரொம்ப போராடுறாரு, கஷ்டப்படுறாரு, உயிருக்கு போராடுறாருன்னா இப்போ மருத்துவ செலவுக்காண்டி பொறுப்பெடுத்துக் கொள்ளலாம். இப்படி கடனாளிக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே பொறுப்பெடுத்துக் கொள்வது வமானத் கஃபாலத் என்பது இயலாத மனிதர்களை கை தூக்கி விடுதல். உதாரணமாக ஒரு ஏழை மேல் படிப்பிற்காக வேண்டி அவரிடத்துல பணம் இல்லை, இப்போ என்ன செய்கிறது, அவரை பணம் கட்டுறதுக்காண்டி இவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். இது போன்ற இது போன்ற நற்செயல்களை செய்வதை இஸ்லாம் ஊக்கப்படுத்துகிறது. எனவே அந்த தலைப்பிலேயே ஒரு பாடத்தை அமைத்து அது சம்பந்தப்பட்ட ஹதீஸை ஆதாரமாக நமக்கு காட்டினார்கள். ஒரு ஜனாசா, அந்த ஜனாசாவுக்கு ரசூலுல்லாஹ் தொழுவிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. பிறகு ஒரு சஹாபி அபு கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இவருடைய இவர் சார்பாக அவருடைய கடனை நான் அடைக்கிறேன் என்று சொன்னார். பரிதாபப்பட்டு ஒரு வசதியான சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைத்ததாக வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைத்தால் தனி பரக்கத், ஏன்னா அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விசேஷமான அந்த உயர்வான அந்த பரக்கத்தால் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு இந்த அளவுக்கு அந்தஸ்தை கொடுக்கிற அவருடைய ஷஃபாத்து கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. பாபு ஷரிகதி, வியாபாரத்தில் கூட்டாக இருவர்கள் சேர்ந்து அல்லது இருவர்களை விட அதிகமானவர்கள் சேர்ந்து கூட்டாக வியாபாரம் செய்வதை பற்றி உள்ள பிரிவு. இந்த பிரிவு இந்த பாடத்திற்குள் இந்த பாடத்தை தான் தலைப்பாக வச்சிருக்கிறோம். இதனுடைய பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை நம்ம பார்த்தோம். எனவே இப்பொழுது நாம் பாடத்தினுடைய இபாரத்தை பார்த்து அதற்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். தசிஹு மின் குல்லி ஜாயிஸி தஸர்ருஃபி, அதாவது கொடுக்கது கொடுக்கல் வாங்கல் ஆகுமாக ஆகக்கூடிய ஒவ்வொருவர்களிடமிருந்தும் யார் யாரெல்லாம் கொடுக்கல் வாங்குதல் செய்வது கூடுமோ, அப்ப கொடுக்கல் வாங்குதல் செய்வதற்கு தகுதியான ஆகுமான ஒவ்வொருவர்களிடமிருந்தும் இந்த வியாபாரத்தில் சேர்ந்து ரெண்டு மூணு பேர்கள் அதை விட அதிகமான பேர்கள் ஒரு வியாபாரத்தில் கூட்டாக வியாபாரம் செய்வது சிஹத்தாக ஆகும். இந்த தசிஹுடைய ஃபாயில் லமீர் ஃபாயில் ஷரிகா அப்படிங்கிற வார்த்தை. ஓகிய அந்த கூட்டாக ஆகக்கூடிய வியாபாரம் அன்வாம் பல வகைகள் இருக்கின்றன. அது நாலு வகைன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே முன் உரையில் படித்தோம். அந்த நாலு வகையை தான் பார்க்க பார்க்க போகிறோம். ஒ இன்னமா தசிஹு மின்ஹா ஷரிகத்துல் இனானி ஹாஸத்தன், அந்த கூட்டான முறையில் வியாபாரம் அந்த வகையிலிருந்து பல வகையில் சொன்னார், அந்த வகையிலிருந்து தான் இந்த கூட்டான வியாபாரம் சரியாக ஆகுவதெல்லாம் அந்த நான்கு வகையில் ஒரு வகை ஷரிக்கத்துல் ஐனான், ஐனான் உடைய அந்த கூட்டு வியாபாரம், இனான் என்ற அந்த கூட்டு வியாபாரம் ஹாசத்தன் குறிப்பாக இது செய்வது முதல் வகை சிஹத்தாகவும் கூடும் ஆகுமாக ஆகும். ஐனானுனா என்ன இப்போ வளர்க்கிறார் ஆசிரியர்கள். ஓஹிய அந்த ஐனான் என்ற வியாபாரம் என்றால் சுருக்கமாக சொல்றார், ஐயத்திய குல்லு மின் ஹுமா பிவானின், ரெண்டு பேர்கள் சேர்ந்தாதான் கூட்டுன்னு வரும், குறைந்ததா கல்லு அல்லது மூணு பேர். அப்போ கூட்டாக சேரக்கூடிய இருவர்களிலிருந்து ஒவ்வொருவர்களும் அவர் வருவதாக இருக்கும் பிமாலின் அவரவர்களுடைய பொருளை கொண்டு. இவர் பத்து மூட்டை கோதை கோதுமையை கொண்டு வந்தார், அவரும் பத்து மூட்டை கோதுமையை கொண்டு வருதல். அதே மாதிரி இவர் பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்தார், விளங்குறதுக்காண்டி சிறிய அமௌண்ட்டை சொல்கிறார், அவர் பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்தார். இந்தியன் மணி, துபாயிலிருந்த துபாய் மணி. அப்போ இந்த மாதிரி அவர்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு வருவதற்கு பெயர் தான், அதை கொண்டு வந்து வியாபாரம் கூட்டாக வியாபாரம் செய்வதற்கு பெயர் தான் ஷரிக்க ஷரிக்கத்துல் ஐனான் அப்படின்னு சொல்றது. ஒத்தசிஹு அல நுகூதி வ அலா மிஸ்லியின், அது மாதிரி இந்த வியாபாரம் சரியாக ஆகும் அல நுகூதி ரொக்க பணத்தின் மீதோ தங்க நாணயத்தின் மீதோ, நக்துக்கு ஜமஅ நுகூது எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம் இந்த நுகூதுங்கிற வார்த்தை. எந்த அடிப்படையில் வியாபாரம் கூட்டாக செய்தாலும் இந்த அடிப்படையில் பணம், ரொக்கப்பணம், dollar, Indian money, Bangladesh, Pakistan, Russian money, இந்த நாணயங்களின் மீது கூட்டாக வியாபாரம் செய்வது சிஹத்தாகும். அலா மிஸ்லியின், அது மாதிரி ஒரே வகையை சார்ந்த ஒரே மாதிரி பொருளை, உதாரணமாக தங்கம் தங்கம், இவர் தங்கம் ஒரு கிலோ கொண்டு வந்தார், அவர் தங்கம் ஒரு கிலோ போடார், ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு கிலோ தங்கம் வச்சு அல்லது அரை அரை கிலோ தங்கம் வச்சு வியாபாரம் செய்கிறாங்க. அப்போ ஒரே பொருளை போடுள்ள அந்த வஸ்துவின் மீது ரெண்டு பேர்களும் கூட்டாக வியாபாரம் செய்வது கூடும். ويشترط أن أن يخلط المالان بحيث لا يتميزان. ம் இப்ப நிபந்தனையிடப்படும் அந்த வியாபாரத்தில் என்ன நிபந்தனை? ஷரிக்கத்துல் ஐனான்கிற அந்த வியாபாரத்தில் ஐ யுக்லதல் மாலானி, ரெண்டு பேர்கள் கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்யக்கூடிய ரெண்டு பேர்களுடைய அந்த தங்கம், உதாரணத்துக்கு சொல்றாங்க, தங்கத்தை முதலீடு பண்றாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அந்த ரெண்டு பேர்களுடைய த பொருள் தங்கமாக இருந்தால் அதை கலக்கப்படும். ஏன்னா ரெண்டு ஒரே ரெண்டு nine Y nine one six nine one nine one nine தொள்ளாயிரத்தி பதினெட்டு அந்த கேரட் உள்ள, அல்லது இருபத்தி ரெண்டு கேரட்டுன்னு சொல்கிறாங்களே, ரெண்டு இருபத்தி ரெண்டு கேரட் ரெண்டு தங்க ரெண்டு பேர்களுடைய தங்கமும் எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த ரெண்டு த தங்கத்தையும் கலக்கப்படுதல் நிபந்தனையிடப்படும். பிஹைசு லா யதமய்யஸானி, ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று பிரித்தறிய முடியாது. ரெண்டுமே ரெண்டையுமே லா யதமய்யஸானி அவ்விருவர்களும் பிரித்தறிய முடியாதே அவ்விதத்தில் ரெண்டு பேர்களும் கூட்டா வியாபாரம் செய்கிற லாயத்து அவ்விருவர்களும் ரெண்டு வியாபாரிகளும் பிரித்து அறிய மாட்டார்களே அந்த விதத்தில் ரெண்டு பேர்களுடைய அந்த தங்கத்தை கலக்கப்பட்டு வியாபாரம் செய்தல் இது நிபந்தனையிடப்படும் ஷரிக்கத்துல் ஐனால்ல. வ ஐயகூன மாலு அஹதிஹிமா, அவ்விரண்டு பேர்களிலுடைய அந்த அவ்விருவர்களில் ஒருவருடைய பொருள் ஆகியிருக்க வேண்டும். மின் ஜின்சி மாலில் ஆஹரி, மற்றவருடைய அந்த பொருளினுடைய அதே ஜின்சிலிருந்து. அந்த ரெண்டில் ஒன்று மற்றொன்றுடைய அதே இனத்திலிருந்து, இருபத்தி ரெண்டு கேரட்டா இருபத்தி ரெண்டு கேரட் ரெண்டுமே அதே இனத்தை சார்ந்த மற்றொரு அந்த தங்கத்திலிருந்து அந்த ரெண்டில் ஒரு தங்கம், அது மாதிரி மற்றொரு தங்கம், ரெண்டுமே ஒரே இனம் இருபத்தி ரெண்டு கேரட் அல்லது இருபத்தி நாலு கேரட் அப்படிங்கிற அந்த அமைப்பில் இருக்க வேண்டும். இவர் இருபத்தி ரெண்டு கேரட்டு, அவரும் இருபத்தி ரெண்டு கேரட்டு தங்கம், ரெண்டு கர தங்கமும் இருபத்தி ரெண்டு கேரட். சவுதி சவுதி தங்கமாக இருந்தால் பதினெட்டு கேரட் என்னமோ சொல்கிறாங்க. ஏன்னா வஅலா சிஃபதிஹி, அதனுடைய தன்மையின் மீதும். ரெண்டுமே தங்கம், வெள்ளி இல்லை. ரெண்டுமே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு என்ன செய்யறதுக்கு கேரட் தங்கம் அல்லது இருபத்தி நாலு கேரட் கலப்படம் இல்லாத ரெண்டு தங்கம், அதனுடைய தன்மையின் மீதும் அதனுடைய இனத்தின் மீதும் ரெண்டுமே ஆகியிருக்குதல் நிபந்தனை எனப்படும். யுஷ்தரத்து ஐ யகூன மாலு அஹதிமான் இருக்கும். வயுஷ்தரத்து லா துஃப் ஃபலவ் கான லிஹாதா தஹபுன் வலிஹாதா ஃபில்லத்துன். இப்போ ஒரு வியாபாரி இடத்துல இவருக்கு இவருக்கு ஃபலவ் கான சூரத் மசாலா சொல்றாரு கூடாதுங்கிறதுக்கு. ஃபலவ் கான லிஹாதா இந்த வியாபாரிக்கு தஹபுன் தங்கம் இருக்குது, ஒலிஹாதா அவருக்கு ஃபில்லத்துன் வெள்ளி இருந்துச்சு, ஒரே ஜின்ஸ் இல்லை மாறுபட்ட ஜின்ஸ். அவு லிஹாதா ஹின்தத்துன் ஒலிஹாதா ஷஈருன், இந்த வியாபாரிக்கு ஹின்தத்துன் சாதாரண கோதுமை இருந்துச்சு, ஒலிஹாதா ஷஈருன் என்ன தொலி இல்லாத தொலி நீக்கப்பட்ட கோதுமை, ஒலிஹாதா இந்த இந்த வியாபாரி இடத்துல வியாபாரிக்கு ஷஈருன் தொலி கோதுமை இருந் இருந்துச்சு. இப்படி ஆகியிருந்தால் அவு லிஹாதா சஹீஹுன் அல்லது இந்த வியாபாரிக்கு சரியான என்ன செய்யுது பொருள் இருக்குது, உடையாத பொருள், சரியா சரியாத உடையாத பொருள், சரியான பொருள் இவர்கிட்ட இருக்குது, அழு அழுகாத முட்டை இருக்குது, நல்ல முட்டை இருக்குது, அல்லது கெட்டுப்போகாத அரிசி இருக்குது, கெட்டுப்போகாத கோதுமை இருக்குது. ஒலி ஆதா முக்கஸ்ஸருன் இந்த வியாபாரிக்கு அவரிடத்துல முக்கஸ்ஸருன் உடைக்கப்பட்ட பொருள் இருக்குது, உடஞ்சி உடஞ்சி இருக்குது அந்த பொருள். உதாரணமாக கண்ணாடி பா கண்ணா பொருளை போட்டு வைக்கிறதுக்கு ஸ்வீட் கடையில் மிச்சரு காரச்சாலாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த கண்ணாடி இது இருக்குல்ல, கண்ணாடியில் தயாரித்து வச்சுருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, க அந்த கண்ணாடி கோவளம் மாதிரி தயாரித்து வச்சுருக்கிறாங்க இல்லையா, அந்த வியாபாரம் செஞ்சாங்க. ஏன்னா அது உடஞ்சிருக்குது. ஏன்னா இந்த மாதிரி உடைந்த பொருள், உடையாத பொருள் இவர்கிட்ட இருக்குது. எதையாவது பொருளை வச்சுக்கலாம் மொத்தத்தில். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் இது லம் ரெண்டு பேருக்கு ரெண்டு வியாபார இடத்துல ரெண்டு விதமான தன்மை உள்ள பொருள் இருக்குது, ரெண்டு விதமான இனத்தில் மாறுபட்ட தங்கம் வெள்ளி அந்த மாதிரி, அல்லது இன இனத்து இனத்தில் ஜின்ஸில் ஒன்றுபட்டிருக்குது, ஆனால் தன்மையில் வேறுபட்டிருக்குது. ஐந்தத்து ஷைர் மாதிரி. அது மாதிரி சஹி முக்கஸ்ஸர் ஷைரு, அதாவது தங்கம் உடஞ்சது, கொஞ்சம் டேமேஜ் உள்ள தங்கம், டேமேஜ் இது இவர்கிட்ட டேமேஜ் உள்ள தங்கம் இருக்குது, இவர்கிட்ட டேமேஜ் இல்லாத தங்கம் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் லம் யசிஹ, அந்த கூட்டான வியாபாரம் சிஹத்தாக ஆகாது, அது கூடாதுங்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வியாபாரம் சம்பந்தமாக, அதாவது ஷரிக்கா, இந்த ஷரிக்காவுடைய பாடத்தை நம்ம இதுவரைக்கும் இதில் நம்ம கண்டுட்டோம். இந்த இரநூத்தி ஆறாவது பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் எஞ்சி உள்ளதை இரநூத்தி ஏழாவது பாடத்தில் காணுவோம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.